ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாகிய சிவனுக்கு உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. அதுவும் தனுர் மாதமான மார்கழியில் வரும் திருவாதிரை நாள் கூடுதல் சிறப்புடையது. அன்றுதான் இறைவன் ஆனந்த தாண்டவமாடியதாக சொல்லப்படுகிறது. திருவாதிரையை ஆருத்ரா என்றும் அழைக்கலாம். இன்று நடராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும். அதுதான் ஆருத்ரா தரிசனம். அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை அணுவில் அணுவினை ஆயிரங்கூறிட்டு அணுவில் அணுவை அணுக வல்லார்கட்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே என்றார் திருமூலர். இந்த உலக இயக்கத்தின் தத்துவமாகவே நடராஜரின் வடிவம் கருதப்படுகிறது. ஒரு அணுவிற்குள் ஒரு துகள் எப்படியெல்லாம் பயணிக்கிறது என்பதை விளக்கும் தன்மை கொண்டதுதான் நடராஜரின் திருவுருவம். பஞ்சபூதங்களின் இயக்கத்திற்கு ஆதாரமாக இருக்கும் சிவபெருமானை நூத்தி எட்டு நடன கோலங்களில் நம்மால் தரிசனம் செய்ய முடியும். அவர் கையில் வைத்திருக்கும் டமரு ஆகாயத்தையும், பறக்கும் குழல் காற்றின் குறியீடாகவும், கையில் ஏந்தியிருக்கும் கனல் நெருப்பின் அம்சமாகவும், தலையில் சூடியிருக்கும் கங்கை நீரின் குறியீடாகவும், கீழே ஊன்றியிருக்கக்கூடிய பாதம் நிலத்தின் குறியீடாகவும் இருக்கிறது. அறியாமை என்பதுதான் நடராஜர் காலின் அடியில் இருக்கக்கூடிய முயலகன் என்ற அசுரன். மாயையை போக்கி ஞானத்தை அருளும் தோற்றமே நடராஜர். சேந்தனார் என்ற பக்தரின் அருமையை உலகிற்கு உணர்த்த சிவபெருமான் அடியார் போன்று வேடம் பூண்டு மார்கழி திருவாதிரை நாளில் அவர் இல்லத்திற்கு சென்றார். சேந்தனார் ஒரு ஏழை விறகு வெட்டி. ஆனால் தினமும் ஒரு அடியவர்க்காவது உணவு படைக்க வேண்டும் என்ற கொள்கையை கொண்டவர். சிதம்பர நடராஜர் அடியாராக வீட்டிற்கு வந்த சமயத்தில் களியும் அங்கு எஞ்சியிருந்த ஏழு காய்கறியை வைத்து ஒரு கூட்டுமே அவரால் படைக்க முடிந்தது. வந்திருந்த நடராஜர் அதை ஆனந்தமாக ரசித்து ருசித்தாராம். இந்த நிகழ்வினால்தான் நாம் திருவாதிரை நாளில் களியை நெய்வேத்தியமாக இன்றும் படைக்கிறோம். உணவை முடித்துவிட்டு நடராஜர் தன் இருப்பிடம் நோக்கி கிளம்பிவிட்டார். மறுநாள் சிதம்பரத்தில் தேர் திருவிழா. சிவனை தேரில் அமர்த்திய பின் அரசர் உட்பட அனைவரும் தேரை வடம் பிடித்து இழுத்தார்கள். ஆனால் தேரோ சிறிது கூட அசையவில்லை. இதை பார்த்த சேந்தனார் நடராஜனுக்கு பல்லாண்டு பாடினார். அவர் பாடி முடித்த அடுத்த கணம் தேர் தானாகவே உருள ஆரம்பித்ததாம். இப்படி மார்கழி திருவாதிரை விழாவை முன்னிட்டு நாவிற்கு இனிமையாய் இருக்கக்கூடிய களியையும் செவிக்கு இனிமையாய் சேந்தனாரின் பாடல்களையும் ரசித்தவர் நடராஜ பெருமான். களி என்றாலே ஆனந்தம் என்றுதான் பொருள். இந்த நன்னாளில் திருவாதிரை களியை இறைவனுக்கு படைத்து வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவோம்.